உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் பலன்களும் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களே, குரோதி வருடம் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட சந்திர பகவானுக்கு உச்ச வீட்டில் குருவும் செவ்வாயும் இணைந்து அந்த இடத்துல நின்று அவர்களது பார்வை விழக்கூடிய இடம். உங்களுக்கு குறிப்பாக எந்தெந்த இடம் பலமான ரீதியில் ஸ்ட்ராங்கான ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை அளிக்க போகுதுன்றதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் உங்களுக்கு உங்களுடைய தனஸ்தானமாகப்பட்ட சிம்மம், உங்களுடைய இடத்திற்கு சிம்மம் ஆகப்பட்ட சூரிய பகவான் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுடைய ராசியில் வந்து நிற்கிறார். அப்போது தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலே நிற்கிறார். அப்போது இது வரைக்கும் இல்லாத ஒரு பண வருவாய், நீங்கள் கேட்ட இடத்துல ரொம்ப நாளாக எனக்கு வர வேண்டிய பணம் வரலை, ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டேன். ஏன்னா இந்த சனி பகவானது பார்வையே உங்கள் தனஸ்தானத்தில் டைரெக்டாக விழுது. எங்கே? சிம்மத்தில் டைரெக்டாக விழுது. அதே நேரத்தில் அந்த தனஸ்தானத்தில் தான் இப்போ வந்து செவ்வாய் பார்வை உங்களுக்கு விழப்போகுது. அப்போது இந்த பார்வையால் ரொம்ப நாளாக வரவு செலவு விஷயங்களை ரொம்ப மன அழுத்தங்கள் ஆளாயிட்டீங்க. கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல கட்ட முடியல. அது மட்டும் அல்ல, நீங்கள் போட்ட பணத்தை எடுக்க முடியல. தொழில் ரீதியில் ரொம்ப நஷ்டங்களை சந்தித்து போட்ட பணம் கைக்கு வரலை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதும் வரலை, கொடுத்ததும் வரலை, எதையுமே மேனேஜ்மெண்ட் பண்ணல, கேட்டதும் நமக்கு வந்தால் தான் ஏதாவது ரோலிங் ரொட்டேஷன் பண்ண முடியும் அப்படின்ட்டு ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு அந்த தனஸ்தானம் பலம் பெறுது. எப்படின்னா தனஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு வந்தாச்சு. இது உங்களுக்கு அந்த தனம் சம்மந்தப்பட்டதும் குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்டதும் உங்களுடைய வாக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான் அது. அந்த இடம் உங்கள் இடத்துக்கு இந்த மாதம் முழுவதும் அந்த சூரிய பகவான் உங்களுடைய இடத்துக்கு வந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு 100% இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனஸ்தானத்தில் திற்கு அதிபதி சூரிய பகவான் உங்கள் இடத்துக்கு வந்ததுமே பணம் உங்களை வந்து அடையுது. அது ஏதோ ஒரு விதத்தில் கேட்ட இடத்துல இருந்து பணம் வரப்போகுது. அதே நேரத்தில் கொடுத்த பணம் வராத பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் லோன் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கைக்கூடி வரும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா இதில் உங்களுக்கு ஹைலைட்டு என்னென்னா, 10ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருந்து அவரது பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது.
அப்போது உங்களுடைய லாபஸ்தானத்தில் 10ஆம் வீட்டிற்கு அதிபதி விழுந்து இருந்து அவரது பார்வை இந்த இடத்துல விழும் பொழுது தொழில் ரீதியில் உங்களுக்கு திடீர் வருவாய் உண்டாயிடும். தொழில் ரீதியில் திடீர் வருவாயும் ரொம்ப ஒரு வளர்ச்சி, மிகுதியான ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள், தன ரீதியில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது. அந்த அதிர்ஷ்டம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு லாட்ரி சீட் வாங்கி அடிக்கலாம், இல்லை நம்ம வந்து திடீர்னுட்டு நான் ஒரு யதார்த்தமாக நான் எதிர்பார்க்காத ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு கிளிக் ஆகிடுச்சு, இதனால் பல கோடி ரூபா பிஸ்னஸ் எனக்கு ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்ற மாதிரி இப்படி பல்வேறு விதமான மேன்மைகள். அதுவும் குறிப்பாக சூரியன் இல்லையா, செவ்வாய் பார்வை இல்லையா, அரசியல் இருக்கிறவங்களுக்கும் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஜாக்பாட் இது. ஏன்னா இதுதான் உங்கள் காலம். நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த பேச்சு, அந்த ரெண்டாம் இடம் பேச்சுக்கு சம்மந்தப்பட்ட இடம். அந்த பேச்சுக்கு ஒரு வலிமை மிகுதியாக இருக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சு எடுபடும். நீங்கள் எங்கே எது சொன்னாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த வார்த்தையை மற்றவங்க அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிற வாக்கை வேத வாக்காக எடுத்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த பேச்சு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காலம் அருமையான காலம். குறிப்பாக உங்களுடைய வியாபாரத்தில் உட்காந்து வியாபாரத்துறை, ஒரு ஜவுளி கடையில் நின்று நம்ம வியாபாரம் இது இப்படி இது இப்படி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம பேசி செய்யக்கூடிய எல்லாமே ஒரு வியாபாரத்துறையில், அதாவது இந்த ஜவுளித்துறையில் இருந்து ஒரு ஹோட்டலில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வரைக்குமே இது எல்லாமே உங்களுக்கு டாப் லெவலுக்கு கொண்டு போகும். ஒரு வழக்கறிஞர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி செயல்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த தொழில்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே டாப் லெவலில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த இரண்டாம் வீடு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை சார்ந்த வீடு. குடும்ப ரீதியில் சிக்கல், ரொம்ப பிரச்சனைகள், நிறைய பேர் இடம் மாறிட்டீங்க. சிலர் இங்கே இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் வேதனைகள் அடைஞ்சிட்டீங்க. மூன்றாவது நபர்களால் இனம் புரியாத வருத்தம், வலி. உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களோட இருக்கிறாங்க, நல்லா பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அதே சமயம் இங்கே பேசிட்டு அங்கே போய் இந்த வார்த்தையை வேற மாதிரி சொல்கிறாங்க, அங்கிருந்து வர வார்த்தை வேற மாதிரி இங்கே வருது. இதுவே தேவையில்லாத பகைகளையும் விரோதங்களையும் உண்டாக்கி உங்களுடைய மன அழுத்தங்களை ரொம்ப ரொம்பவும் உங்களை உடைச்சி சுக்குநூறாக்குற அளவுக்கு குடும்ப ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. இன்னைக்கு உங்களுடைய பெற்ற பிள்ளைகளிலிருந்து மனைவி, மக்கள், ஏன் பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி, குடும்ப தலைவிக்கு இன்னைக்கு கணவன் சார்ந்த ரீதியிலும் சரி, பெற்ற பிள்ளைகள் ரீதியிலிருந்தும் சரி, ஒரு நல்ல அனுகூலங்கள் இல்லை. எதுவுமே நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே உடஞ்சி நிற்குதே என்ற அளவுக்கு கடந்த வருடம் முழுவதும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். 100% குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் அழகாக அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்ண போறீங்க. மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு வெளியூர் வெளி பிரயாணம், நீங்கள் ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு 4-5 நாள் ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரலாம். இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும்.
குறிப்பாக குலதெய்வ கோயிலோ பிடிச்ச இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ போயிட்டு வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்களாக உங்களுக்கு இது அமையும். ஆக அதை சார்ந்த முயற்சிகள் 100% வெற்றி அளிக்கும். ஆக தனம் பெருகக்கூடிய காலம், குடுக்கல் வாங்கல் மேன்மை அடையக்கூடிய காலம், உங்களுடைய வார்த்தை வாக்கு பலம் பெறக்கூடிய காலமாக இது இருக்கும். அடுத்தது உங்களுடைய இடம் பலமான ரீதியில் பெறும் பொழுது அருமையான இடம் என்னென்னா, அந்த செவ்வாயும் இந்த சனி பகவான் வக்கர நிலை அடைஞ்சு அந்த தனஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்போது இந்த தனஸ்தானம்ன்றது குடும்ப விருத்தி சம்மந்தப்பட்ட இடம். குடும்ப விருத்தின்றது திருமணம், மனைவி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எப்படின்னா கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு மனைவி இணைந்து ஒரு குடும்ப விருத்தியாகப்பட்டது உண்டாகும். இன்னும் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் குடும்பத்தில் ஒரு வெளிச்சம் இல்லை, எப்படின்னா ஒரு புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த புத்திரபாகிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக இரண்டாம் இடம் பலம் பெறுது. அடுத்தது உங்களுக்கு பலம் பெறக்கூடிய ஒரு இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மூன்றாம் வீடு. கடக ராசிக்கு மூன்றாம் வீடும் பலம் பெறப்போகுது. மூன்றாம் வீடுன்றது முயற்சிக்குரிய இடம், உங்களுடைய இளைய சகோதரர் சம்மந்தப்பட்ட இடம், அது வெற்றிக்குரிய இடம். அப்போ அந்த மூன்றாம் வீட்டில் உங்களுக்கு இது மூன்றுமே கை கொடுக்க போகுது. கடந்த வருடத்தில் நீங்கள் இதற்குண்டான முயற்சிகள் எடுத்து தோல்விகளை சந்தித்து எல்லாமே தடப்பட்டு நிற்குது, எல்லா எஃபெக்ட் போட்டு எல்லாமே 99% ஒர்க் அவுட் ஆகி 1% ட்ராப் ஆகி நிற்குதுன்னு நினச்ச உங்களுக்கு அந்த 1% இல்லை மீண்டும் 100% அழகாக சக்ஸஸ்ஃபுல் ஆக்கக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும். அதுவும் இளைய சகோதரர், இளைய சகோதரன்றது உங்களுடைய தகப்பன், தந்தை வழி சார்ந்த உங்களுடைய அண்ணன் தம்பிகளும் உங்களுடைய அங்கும் பங்காளிகளும் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பூமி பிரச்சனைகளோ இல்லை சலிப்பு சங்கடங்களோ வெறுப்பு வேதனைகளோ எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் இடம்ன்றது இதுவரைக்கும் இல்லாத ஒரு தைரியம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆனால் அந்த தைரியத்தில் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாருக்குமே சொல்கிறேன், கடகராசி அன்பர்கள் எல்லாருக்குமே வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப உஷாராக போகணும், உஷாராக வரணும், அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கு. அடுத்தது உங்களுக்கு பலமான ரீதியில் இந்த கிரக பார்வையில் ரொம்ப ஸ்ட்ராங்கான இடம், உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு கிடைக்குதுன்னா அந்த எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சமஸ்தானம். ஐந்தாம் வீட்டை மட்டும் மூன்று கிரகங்களினுடைய பார்வை விழுது. ஒன்று குரு பார்வை, கோடி நன்மைகள் உண்டாகும். ரெண்டு செவ்வாய் பகவானது பார்வை, உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதியினுடைய பார்வை ஐந்தில் விழுது. அடுத்தது சனி பகவான் வக்கர நிலையில இயல்பு நிலையிலிருந்து இந்த அஞ்சில் விழுந்து உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், வலி, வேதனை, அதுவும் ஐந்தாம் வீடுன்றது புத்திர பாகியங்கள், பிள்ளைகளால் ரொம்ப மனச்சஞ்சலங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கடந்த வருடத்தில் உங்களுக்கு ரொம்ப அவங்களால வேதனைகள் பட்டிருப்பீங்க. சில பிள்ளைகள் நம்ம பேச்சு கேட்கலையே, அவங்க கூடா நட்போடு இருக்கிறாங்க, நட்பு ரீதியில் பல்வேறு விதமான சிக்கலை அடைஞ்சி செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்ற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னும் சிலருக்கு வந்து வாழ்க்கையில் திருமண மேன்மைகள் அமையாமலேயோ, வேலை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்காமலேயோ, இல்லை ஏற்கனவே கிடைச்ச வேலை பறிபோகக்கூடிய நிலைகள் இருக்கிறாங்களே, இதில் ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா நினச்சவங்க இருப்பீங்க. இதில் குறிப்பாக திருமணம் நடந்து அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு மேன்மை கிடைக்கலையே நினச்சவங்க தான் அதிகம். ஏன்னா டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்குதுன்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறவங்க, அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ இந்த சனி பார்வையால் அந்த வக்கர நிலை அடைஞ்ச சனி திடீர் மாற்றங்கள் அந்த இடத்துல உண்டாக்கிடுவார். ஒன்று. அடுத்தது குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாகும். புத்திர விருத்தி, சந்தான விருத்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஐந்தாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால் அந்த இடமே பலம் பெறுது. ஏன்னா இதில் ஒரு ஹைலைட்டே செவ்வாய் தனது சொந்த வீட்டை மீண்டும் அவர் பார்க்கிறார். அதுதாங்க ஹைலைட். அப்போது செவ்வாய் வீட்டை குருவும் பார்க்கிறார், பஞ்சமஸ்தானத்தை அவருடைய வீட்டை அவரே பார்க்கிறாரு. இதோட சனி பகவானும் சேர்ந்து பார்க்க, அப்போ உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கும். அதிர்ஷ்டங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள், குறிப்பாக வழக்கு, வம்பு, வழக்கு, எதிர்ப்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு வந்து சுமூகமான நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக பூமி ரீதியில் சிக்கல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலமான இடம், உங்களுக்கு ஸ்ட்ராங்கான இந்த மாதத்தில் ஸ்ட்ராங்கான இடத்துல எந்த பலம் கிடைக்குதுன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டில் விழக்கூடிய பார்வை தான். அதுவும் குரு பார்வை, உங்களுக்கு செவ்வாய் பார்வை அந்த இடத்துல விழுது. ஆறாம் வீட்டில் இந்த செவ்வாய் பார்வை மட்டும் விழுந்தாலே எப்பேற்பட்ட எதிர்ப்பாக இருந்தாலும் விலகிடும். நோய் நொடிகள், உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப நாளாக தொழில் ரீதியில் எனக்கு தேவையில்லாத தொந்தரவுகள், நான் செய்யாத சில தவறுகள், கணக்கு வழக்கு ரீதியில் சில வீண் பழிகள், அதனால் ரொம்ப அந்த பிரச்சனை விட்டு வெளியில் வர முடியாமல் தவிக்கிறேன்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா அந்த இடம் வந்து சத்துரு சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா? அப்போ சத்துரு சம்மந்தப்பட்ட இடம் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய தீராத நோய்கள் கூட தீரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு அமைப்பு. அந்த இடத்துல விழக்கூடிய பார்வையால் இந்த ரிலீஃப் உங்களுக்கு அந்த இடம் கிடைக்குது. அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் வீடு, அதாவது உங்களுடைய ஏழாம் வீட்டை குரு பார்வை விழுது. உங்களுடைய எட்டாம் வீட்டில் தான் சனி பகவானது பார்வை இருக்குது. அதாவது அவருடைய மேன்மை அந்த இடத்துல எட்டாம் வீட்டில் சனி நிற்கிறார், வக்கர நிலை அடைஞ்சு. ஆனால் இந்த ஏழாம் வீட்டில் இந்த குரு பார்வை விழுது இல்லைங்களா, அப்போது திருமண வாய்ப்பு கைக்கூடி வருது. ஏன்னா பிடிச்ச வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை எனக்கு கிடைக்காம போகக்கூடிய நிலைகள் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சவங்களுக்கு, என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் ட்ராப் ஆயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் கைக்கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் வீடு, மண், மனை, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல முடிவெடுத்து குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமையக்கூடிய அமைப்புகள் அந்த சுபகாரியத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் நாம் இந்த இடத்துல இந்த பொண்ணு எடுக்கலாம், இல்லை பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க ஒன்று. ரெண்டாவது, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் வீடு நம்ம வாங்குறோன்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். அடுத்த அந்த மாதம் முடிஞ்ச ஆடி முடிஞ்ச ஆவணிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஃபிக்ஸடான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த சனி வக்ர பார்வை கிட்டத்தட்ட 3.5 மாதம் 4.5 மாதத்துக்கு இது இருக்குது. இதில் குருமங்கள அமைப்பும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்துக்கு தீர்க்கமாக இருக்குது. இந்த காலகட்டங்கள் வலுவான காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள் நல்லது நடக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 10ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் பார்வையும் பாக்கியத்தில் விழுது இல்லையா? அப்போது 100% தொழில் ரீதியில் ஒரு மாற்றம், வேலை ரீதியில் ப்ரமோஷன், இது எல்லாமே மேன்மை அளிக்கும். புதுசாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு காலம் இந்த மாதம் கிட்டத்தட்ட 20ஆம் தேதிக்கு மேலே அந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். 20ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் புது புது முயற்சிகளில் சடனாக கமிட்மெண்ட் ஆகிடுவீங்க. ஆக மொத்தத்தில் அருமையான கால அமைப்புகள். இதோடு உங்களுக்கு இன்னும் திசாபுத்திகள் பலமாக இருந்தால் போதும். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் பரல்கள் நல்ல வலுவாக பெற்றிருந்தால் போதும், இன்னுமே ஃபஸ்ட் கிளாஸாக சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ந்து, ஏன்னா அந்த ஜாதக ரீதியில் இந்த திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கணும். அதனால் அது தெளிவாக பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. இந்த பரல்கள் ஒரு 3க்கு மேலே 7க்கு மேலே 7 வரைக்கும்லாம் இருந்துட்டா உங்களுக்கு இது அதிர்ஷ்டமான காலம், பேரதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகள் எடுங்க. 100% வெற்றிகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.